திரு வெங்கடேசன், இபிசி பற்றி விஜயகிருஷ்ணாவும் சொன்னார், சாரும் சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு மாறுபட்ட நிலையில் இருக்காங்க. அவர் இபிசி வாக்குகள் என்டிஏக்கு வரலங்கிறாரு, சார் வந்திருக்கு அப்படிங்கிறாரு. இப்போ முப்பத்தாறு பர்சன்டில் எந்த அளவுக்கு இபிசியோட வாக்குகள் உங்களுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னொரு பக்கம் ஓபிசி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து அறுபத்தி மூணு பர்சன்ட் இருக்காங்க அங்கே, ஓபிசியும் இபிசியும். ஆனால் அப்போ தேஜஸ்வி ப்ளஸ் அந்த யாதவர்கள் வாக்கு அங்கே கொஞ்சம் பிரியும் அப்படின்னு பார்க்குறப்போ இபிசியோட வாக்குகள் உங்களுக்கு வந்திருக்குன்னு நம்புறீங்களா நீங்கள்?
அதாவது நீங்கள் வந்து ரொம்ப டேட்டாவாக அனலைஸ்டாக போய் பார்க்குற அளவுக்கு பீகாரில் வந்து ஜாதி வாரியான ஓட்டுக்கள் வந்து கன்சாலிடேட் ஆகுதா அப்படின்றது இப்போதைக்கு இந்த தேர்தலில் எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை.
இல்லை சார், பீகாரை பொறுத்த வரைக்கும் மற்ற எந்த மாநிலத்தையும் விட ஜாதி ரீதியான வாக்குகள் தான் அங்கே கன்சாலிடேட் ஆகும்.
இருக்குது இருக்குது இல்லைன்னு சொல்ல, இருக்க சொல்கிறேன், இருக்க இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
பட் இந்த ஜா இந்த இதில் வந்து எந்தளவு அது கன்சாலிடேட் ஆகுன்றது எனக்கு பெரிய ஒரு உடன்பாடு இல்லை அதில். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோட முகமாக மோடிஜி அவர்களை பார்க்குறாங்க அங்கே இருக்கவங்க.
ம் ம்
இப்போ வந்து சார் வந்து டபுள் சர்க்கார் ஃபெயிலியர்ன்றாரு. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டோன்னா அவரால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆண்டையை விட காங்கிரஸ் தான் அங்கே அதிகமாக ஆண்டிருக்கு. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை, அதில் மாற்று இல்லை.
இல்லை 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 யார் பதில் சொல்ல முடியும்? நான் கேட்குறேன், நீங்கள் திரு சரவண பெருமாள் அவர்கள் பேசும்போது வளர்ச்சின்னாரு. நான் ஒரு வளர்ச்சியை சொல்லட்டா?
இது நான் முடிச்சிடுறேன் இருங்க, நான் முடிச்சிடுறேன் இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
நீ இல்லை, நீங்கள் வாங்க வாங்க சொன்னா
அப்போ அதிகமாக யார் ஆண்டாங்களோ அதை போட்டி தான் அது நகரணும். நம்ம அதனால வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வளர்ச்சி இப்போ ஆகி போயிருக்கு.
இல்லை, எப்படி இன்னமும் எது நடந்தாலும் நேரு அவர்கள் தான் காரணம்னு சொல்கிறீங்களே.
இல்லை
வ
இல்லை, இந்த நரேட்டிவ்
அப்படி தான் அப்படி இல்லை,
வரட்டும் சார்,
தப்பான நரேட்டிவை செட் பண்ணாதீங்க, அதுதான் சொல்கிறேன்.
நெரட்டிவ் நெரட்டிவ் ஏங்க சிம் சிம்பிள் மேத்தமேட்டிக் தாங்க, அது நெரட்டிவ் கிடையாது.
நான் வரேன், திரும்ப வரேன்.
நாற்பது பெருசா இருபது பெருசா, இவ்வளோ தானே மேத்தமேட்டிக்கு. இதில் என்ன இருக்குது நெரட்டிவ் செட் பண்ணுறதுக்கு? நாற்பது பெருசா இருபது பெருசா, நீங்கள் நாற்பது பெருசா இருபது பெருசா, இதுதானே சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கோம்.
இன்னும் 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 ஐம்பது வருஷம் நான் இல்லை இல்லை இன்னும் இன்னும் எத்தனை இல்லை இல்லை பதினோரு வருஷம் சென்ட்ரலில்
நீங்கள் நீங்கள்
திரு விஜயகிருஷ்ணன், நான் வரேன், அவர் முடிக்கட்டும்,
இருந்தீங்க, இருபது வருஷம்
இன்றைக்கு
வரேன் உங்களுக்கு.
ஸ்டேட்டில் இருந்துட்டீங்க.
இன்றைக்கு பீகார் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாவட்டத்தை நோக்கி நகரத்துக்கான எல்லா கட்டமைப்பும் போயிட்டு தான் இருக்குது, போகலன்னு சொல்ல முடியாது.
எது எந்த இண்டிகேட்டர்ஸுமே அப்படி சொல்லலையே சார்.
நீங்கள் அப்படின்னா நீங்கள் அப்போ உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க
இண்டிகேட்டர்ஸே அப்படி சொல்லலையே. எந்த இண்டிகேட்டர்ஸ் அப்படி ஏன் இது எனக்கு ஏன் தெரியல? ஏன்னா இவ்வளோ டேட்டா சொல்லியிருக்கேனே, எந்த
இல்லை திரு விஜயகிருஷ்ணன், நான் வரேன்,
சார்.
இண்டிகேட்டர்ஸுமே சொல்லலையே.
நீங்கள் டேட்டாவாக வச்சுக்க
உங்ககிட்ட வரேன், திரும்ப வரேன்,
ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் சொன்னால்
சார்.
நான்
சார் நீங்கள்
பரவாயில்ல சார்.
திரும்ப வரேன் சார்.
டேட்டாவாக
மூணு கோடி பேர் மேலே மைக்ரேட் எதுக்கு ஆகுறாங்க?
இல்லை இல்லை, இது அவர்
அவ்வளோ வளர்ச்சி கொடுத்தீங்கன்னா
சார் ஒரு நிமிஷம், நீங்கள் ஏன்
முடிக்கட்டும்,
எதுக்கு மூணு கோடி பேர் மைக்ரேட் ஆகுறாங்க?
இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்கன்னே தெரில சார். நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்கன்னு தெரில.
எதுக்கு மூணு கோடி பேர் மை மைக்ரேட்
அவர்
எதுக்கு இவ்வளோ டென்ஷன்
ஆகுறாங்க?
முடிக்கட்டும், நான் வரேன் வரேன் உங்ககிட்ட நான் வரேன்.
ஆகிறீங்க? நீங்கள் பேச விடுங்க, பேச விடுங்க.
ம்
தேர்தல் ஆணையம் வந்து எதுவுமே செய்யலைன்னாரு. நான் தேர்தல் ஆணையத்தின் பிரதிநிதியாக இங்கே பேச வரல. rahulgandhiக்கு சு தேர்தல் ஆணையம் சொன்னதை உங்ககிட்ட உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். அறுபது லட்சம் பேரை தேர்தல் ஆணைய இணையதளத்தில் அவங்க எண்ணிக்கை ஏற்றிட்டாங்க, பேர் வயசு ஏற்றிட்டாங்க. ஏன் முப்பது லட்சம் பேர் போயிட்டாங்க, முப்பது லட்சம் பேர் இறந்துட்டாங்கன்ற டேட்டாவும் கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து மாறிட்டாங்கன்றாங்க.
அதுதான் அவர் ஒன்று கேட்டார், அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லுங்கள். இறந்தவர்களோடு rahulgandhi தேநீர் அருந்தினார்னு சொன்னார்.
ஏங்க நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, இது தேர்தல் ஆணையம் சொன்னது தான் சொல்கிறேன், பாஜக சார்பாக சொல்லலை.
ம்
இந்தியா வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, நூறு கோடி பேர் வாக்களிக்கிறாங்க. அங்கே ஜீரோ வந்து இப்போ பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்க தேர்தல் ஆணைய கமிஷனராக ஞானேஷ்குமார் சொன்னதை உங்கள்கிட்ட பதிவிட விரும்புகிறேன்.
ம்
ஒரு பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்களோ தேர்தலில் ஆவணங்களை வைத்து வீடு இல்லாதவங்களோ ஜீரோன்னு போட்டு தாங்க விலாசங்கள் நாங்கள் போடுறோம்.
ம்
அங்கொன்று இங்கொன்று நடக்கிற ஒரு குறைகளை மிக பிரம்மாண்டமாக நீங்கள் ஏன் காட்டுறீங்க அப்படின்னு தான் அவங்க வைக்கிறாங்க. அப்போ நான் இன்னொன்று வைக்கிறேன், விஜயகிருஷ்ணா சாருக்கே வைக்கிறேன்.
நான் வரேன் வரேன்.
இப்போ இருபது பேர் இப்போ கூட சொன்னார் பாருங்க, பெரிய உச்ச காமெடி, இரநூறு பேர் இரநூறு வாட்டி ஓட்டு ஓட்டளிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரான்ஸை சேர்ந்த ஒரு நபர். அங்கே செவன்டீன் சி ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறது யார் ஃபில்அப் பண்ணுறா? கையெழுத்து யார் போட போகிறா? பூத் லெவல் ஏஜென்ட் உங்கள் காங்கிரஸ் தேர்தல் ஆணையம் கேட்குதுல, உங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட் காங்கிரஸ் கட்சியோடைய பூத் லெவல் ஏஜென்ட்டு உள்ளே உட்காந்து இவர் தான் இன்னார், இந்த தொகுதியை சேர்ந்தவர், இங்கே வாக்களிக்க தகுதியானவர், நான் ஆத்தரைஸ் பண்ணுறேன்னு அவர் சொன்ன பிறகு தான் அங்கே மை வைக்க முடியும்.
ம்
உங்கள் பூத் லெவல் ஏஜென்ட் என்ன பண்ணுறாருன்னு கேள்வி வைக்கிறார் தேர்தல் கமிஷன் கேள்வி கேட்குது. சரி, அது கூட முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த தொகுதியில், இந்த பகுதியில், இந்த பாகத்தில் தேர்தல் யாரும் திருட்டு வாக்களிக்கல, ம இறந்தவர் வாக்களிக்கல, கரெக்டாக எல்லாரும் வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய ஆத்தரைஸ் பர்சன் யார் யார் உட்காந்துருக்காங்களோ அவங்களாம் அந்த ச ஃபார்ம் செவன்டீன் சியில் கையெழுத்து போட்ட பிறகு தான் தேர்தல் ஆணையம் அந்த பாக்ஸே அடைச்சி எடுத்துகிட்டு போய் சேவ் பண்ணுற இடத்துல போய் பேங்கிங்கில் பண்ணுவாங்க.
ம் ம்
இதுதானே நடைமுறை. அப்போ உங்கள் பூத் லெவல் ஏஜென்ட்டு விலை போய் விட்டாரா? நான் கேட்கல, தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கேட்குறாரு. உங்கள் பூத் லெவல் ஏஜென்ட்டு அங்கே வந்து இரநூறு வாட்டி ஒருத்த ஓட்டு போகிறவர் உங்கள் பூத் லெவல் ஏஜென்ட் தூக்கிட்டு இருந்தாரா? நான் கேட்கல, ஞானேஷ்குமார் கேட்குறாரு. செவன்டீன் சி உங்கள் பூத் லெவல் ஏஜென்ட் ஏன் கையெழுத்து போட்டார்? நான் கேட்கல, ஞானேஷ்குமார் கேட்டார். இது வந்து இது வந்து எப்படி இவங்க கட்டமைக்கிறாங்கன்னா, எஸ்ஐஆர் என்னமோ BJP கொண்டு வந்த மாதிரியும் BJP தான் எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு ரூட்டை கிளியர் பண்ணுறாரு. இங்கே தான் இங்கே மாண்பு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அந்த ரூட்டை தான் எடுக்கிறார். அங்கே பீகாரில் rahulgandhi எடுத்தார், இவங்க எடுத்தார். அதெல்லாம் இன்னைக்கு தவிடுபடி ஆகிடுது. எஸ்ஐஆருக்கும் BJP க்கு என்ன சம்பந்தம் இருக்குது? உங்கள் ஏடிஎம்கே எப்படி ஒரு கட்சியோ, டிஎம்கே எப்படி ஒரு கட்சியோ, BJP ஒரு கட்சி. எஸ்ஐஆர்ன்றது பொது இந்திய தேர்தல் ஆணையத்தில் நடத்தப்படுகிறது. BJP க்கு தனியாக ஓட் லிஸ்ட் ரெடி பண்ணுறாங்களே எஸ்ஐஆரில். என்ன அம்மா இது இது இறந்தவர் ஒரு செத்து போயிட்டாரு எடுக்கணும்னா அது எடுக்கணும் தாங்க. புதிய வாக்காளர் திருத்தப்பட்டுல செத்தவனை எடுக்கணும்னா எடுத்தானே ஆகணும்.
சரி
செத்தவனை நீ வச்சுக்க வச்சுக்க நான் ஓட்டு போடுவேன் ஓட்டு போடுவேன்னா அது என்ன மாதிரி கணிப்பு?
சரி, நான் அவர்கிட்ட பதில் வாங்கிட்டு வரேன் திரும்ப.
நம்ம திருச்சியின் புதிய பிரம்மாண்டமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உங்க வாழ்க்கையை இன்னும் பிரம்மாண்டமாக்க நீங்க ரெடியா? எஸ், நம்ம ஜி ஸ்கொயரோட next project new Panjappur bus ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே, அதுவும் சென்னை மதுரை ஹைவேலயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சப்பூர்ல வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கூட இருக்கிற கம்யூனிட்டிக்குள்ள இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் பட்டாவோட தராங்க நம்ம ஜி ஸ்கொயர். அறிமுகப்படுத்துகிறோம் ஜி ஸ்கொயர் நெஸ்ட், திருச்சியின் அடுத்த அடையாளம். Launching price of villa plots just rupees two triple nine per square feet மட்டும்தான். உங்கள் சுதந்திரத்துக்கான முதலடி ஜி ஸ்கொயர் நெஸ்ட் பஞ்சப்பூர். இப்பவே புக் பண்ணுங்க. For bookings call eight nine three nine seven six triple zero four.